ஹலோ நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு போயிருக்கும்போது எங்கள் வீட்டில் வாழை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் குழை வந்து விட்டு இருந்துச்சு. ஸோ இந்த வகை வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா பேயம்பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பேயம்பழம் வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகவும் கட்டமான வடிவத்தில் வந்து இருக்கும். வட் மற்ற வாழைப்பழங்கள்லாம் வந்து வட்ட வட்டமாக நீட் நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த வகை வாழைப்பழங்கள் வந்து கட்டமாகவும் சின்ன சின்னதாகவும் வந்து இருக்கும். இந்த வகை வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது உடலுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு அதிகமாக இருக்குன்னும் போதும், அம்மை அதை போல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அம்மையெல்லாம் போடுது இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த வாழைப்பழத்தை வந்து அதிகமாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு நார்மலான நேரத்தில் இந்த பழங்கள் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சளி கூட பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த வாழைப்பழத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வாழை மரத்தையும் வாழைப்பழத்தையும் நீங்கள் முதல்ல பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் friends. Okay friends, bye bye friends.